السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ஜன்னத்தே கலாம் வ மகஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி வலி வாலிதைய வலி அசாத்தீதிய வலி ஜமீல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல் அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம ர்ஸுக்னா ஹலாலன் தய்யிபன் முபாரக்கன் வ நிஅமத்தன் கஸீரன். ஆத்தினா ஐஷன் ராஹத்தன் வ ஷுக்ரன் நிஅமத்தன் வ ஆபிதன் லில் முத்தகீன். அல்லாஹும்ம அஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அம்மா பஅத். ورضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسول الله صلى الله عليه وآله وسلم نبيا ورسولا. يا نبي سلام عليكم يا حبيب سلام عليكم أشرك البدر علينا فاختفت من البدور يا حبيبي يا رسولي اللي تروير شفاعة அருள் யா நபியே அஹ்லன் வசஹலன் لا قدمت قدوما يا نبي الفداء الفداء أبي وأمي أهلي يا نبي. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, நாமெல்லாம் ஒரு குதூகுலமிக்க அருள் வாய்ந்த பரக்கத்தான ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் இருக்கின்றோம். அல்லாஹ் ஆண்டுதோறும் புனிதமான ரபியுல் அவ்வலுக்கு அடுத்துதான் ஏனைய முபாரக்கான மாதங்களையும் ரமலானுடைய மாதத்தையும் அல்லாஹ் தர்றான். தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வாலி வஸல்லம் இல்லையானால் அகில முழு உலகத்தின் தேட்டமும் நாட்டமும் ஓட்டமும் ஒரு டாட் கடுகு அளவு கூட இருந்திருக்காது. அப்பேற்பட்ட நிலைகளில் மாநபியின் சங்கைகளை அல்லாஹ் உயர்த்தி வச்சிருக்கான். இந்த மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வாலி வஸல்லத்தை மறந்த நிர்மூட மூடிகளாக இன்னைக்கு நிறைய மக்கள் வாழ்வதை பார்க்குறோம். எதுக்கெடுத்தாலும் ஆதாரங்கள், குழப்பங்கள். அவருடைய வாழ்வில் குழப்பத்திற்கு முற்றுப்புள்ளி என்பதே இல்லாத நிலைகளில் எல்லா துறைகளிலும் எப்போதும் மரணித்த நொடி வரை, மரணிக்கின்ற நொடி வரை அவர்களுக்கு குழப்பங்கள் தான். காரணம், ஒரு இடத்துல ஊத்து பிறப்பிட்டுருச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய நீர் வற்றும் வரை அந்த இடத்தில் பொங்கிக் கொண்டே இருக்கும். அதே போன்றுதான் குழப்பக்காரர்களின் குழப்பங்களும் வீணான எண்ணங்களும் சந்தேகங்களும் அனைத்து மக்களையும் அழிக்க முற்படுகின்ற ஓர் ஊற்றாக இந்த குழப்பம் அமைந்திருக்கின்றது. குழப்பத்தினுடைய நோக்கமும் முக்கியமும் என்ன? குழப்புவதின் மூலமாக தான் கண்ட கொள்கையை மாத்திரம் அவர்கள் மக்கள் பின்பற்ற வேண்டும். ஒரு சிறிய டாட் கூட மார்க்கத்தையோ மார்க்கத்துடையவர்களையோ சாலிகீன்களையோ பின்பற்றிவிடக்கூடாது.
என்ன அப்படின்னா, ஷைத்தானுடைய வலைகளில் விரிக்கப்பட்டு அகப்பட்டவர்களாக, உள்ளே கதரும் குருவிகளாக அவர்கள் அந்த உலகம் என்னும் மாயையின் வலையில் மாட்டிக்கொண்டதால் அவர்கள் ரீங்காரம் செய்வது எல்லோருக்கும் கரைச்சலாக ஒரு ரீங்கார அழகாக தென்படுகின்றது. ஒரு மயில் ஆடிக்கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அதை பார்க்க பல மக்கள் செல்வார்கள், சில மக்கள் செல்லவே மாட்டார்கள். காரணம், அழகை பார்த்து ரசிக்கும் கும்பல்கள் நிறையுமே தவிர அறிவை பார்த்து உணர்ந்து செயல்படும் கும்பல் கம்மியாகத்தான். அப்போ எல்லா துறையிலையுமே குழப்பத்தை உண்டு பண்ணணும், ஒன்று கூட விடுபடு கிடையாது. இதில் அந்த குழப்பக்காரர்களின் குழப்பங்களில் அவர்கள் தெளிவு பெறுவது ஒன்று, தானும் தன்னுடைய குடும்பங்கள் மாத்திரம்தான் உயர்ந்தவர்கள், மற்றவர்களெல்லாம் செய்வது சரியில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஷைத்தானின் மூல நிலைகளை விட அதைவிட 2-3 படித்தரங்கள் கூட போய் மக்களுக்கு வெளிப்படுத்துறது. இவர்களை நாம் எப்படி தெரிந்து கொள்வது? இவர்களுடைய அடையாளங்கள் குர்ஆனில் என்னென்ன வருகின்றது? குழப்பக்காரர்களும் குழப்பவாதிகளும் குழப்புவதற்காக மக்களை தயார் செய்து வைக்கப்பட்டு ஆதாரத்தின் மூலமாக அவதாரங்களை கேட்டு அழிக்கின்ற மக்களும் இன்னைக்கு இந்த உலகத்தில் ரொம்ப நிறைஞ்சிட்டாங்க. இந்த பலஸ்தீன், காசா, ரஃபா, ரமலாவுடைய பகுதிகளை அழிப்பதில் சில முஸ்லிம் நாடும் தெரியாமல் உதவி தெரிகின்றது, செய்கின்றது. இது அல்லாஹ்வுக்கு தெரியும். காரணம், வாழ்விற்கு பயந்தோ அல்லது அவன் மூலமாக கிடைக்கின்ற பஜ்ஜிகளுக்கு பயந்தோ அல்லது அவன் மூலமாக கிடைக்கின்ற உதவிகளுக்கு பயந்தோ இந்த வேலையை ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இல்லையானால் முழு முஸ்லிம் நாடுகளும் ஒன்று சேர்த்து அல்லாஹ்வின் மீது அவனுடைய சத்தியத்தை நிலைநாட்ட முயற்சித்தால் என்றைக்கோ காசா பலஸ்தீனுடைய நிலைகள் முடிஞ்சிருக்கும். மூமினுடைய நிலைகள் எல்லாம் 3 நாளைக்கு மேல் இருக்காது. குழப்பங்கள், முனாஃபிக்கின் நிலைகள் நீடித்திருக்கும் என்பதாக சூஃபியாக்கள் சொல்வது உண்டு. அல்லாஹ் ஏன் இந்த மனிதர்களுக்கு இப்பேற்பட்ட நிலைகளை கொடுக்கின்றான் என்று சொன்னால், இந்த உலகம் ஒரு ஹுசத், அவர் அவர்கள் வாழ்வதற்கு அனுமதிக்கப்பட்டவை. மூமின்களுக்கு மாத்திரம் குதிரைக்கு சேணம் கடிவாளம் விடுவதை போன்று சுன்னத் வல் ஜமாத்தின் அகீதாவின் கொள்கையில் குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ் என்னும் கடிவாளங்கள் போடப்பட்டிருக்கு. அந்த கடிவாளத்தின் அடிப்படையின் கீழ் அந்த வாகனம் ஷரியத்தை பின்பற்றி செல்லவில்லையானால் வெற்றி வாகை கொள்ள முடியாது, வெற்றிக்கு செல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கு தன்னுடைய மனக்கருத்துக்களை எல்லாம், நஃப்ஸின் செயல்பாடுகளை எல்லாம், மார்க்கத்திற்கு முரண்பட்ட கருத்துக்களை எல்லாம் கூறி இதுதான் மார்க்கம் என்று சொல்வதற்கு மிகப்பெரிய ஒரு கூட்டம் உண்மைவாதிகளை குழப்பிக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், நாம் அத்தகைய குழப்பவாதிகள், ஆதாரம் கேட்பவர்கள், ஆதாரம் கொடுப்பவர்களை பின்பற்றக்கூடாது, அவசியம் இல்லை என்பதை குர்ஆன் நமக்கு மிக தெளிவாக சொல்லியிருக்கு. இஸ்லாத்தில் ஈமான் கொள்ள சொல்லி தான் அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஆமினு பில்லாஹி வரசூலி. எவிடன்ஸனோ ஆதாரமோ அல்லது அவர்கள் தருகின்ற அந்த பூஜ்ஜியத்தின் தோல்வியின் அடிப்படையோ நிச்சயமாக ஈமானில் பங்கத்தை விலை வைக்க முடியாது, விலைக்கு வாங்க முடியாது. நிறையா மக்கள் அறிஞர்களை விலைக்கு வாங்கி தனக்கு பின்னால் வைத்து கொள்ளலாம், அவர்கள் சொல்வது சரி என்று தலையாட்டினால் பணம் கொடுப்போம் என்ற அடிப்படை கொள்கைகள் எல்லாம் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கு. நல்ல கல்விமான்களை விலைக்கு வாங்க பார்ப்பா, நல்ல அல்லாஹ் ரசூலுடைய சிந்தனையாளர்களை விலைக்கு வாங்க பார்ப்பாங்க. ஆனால் ஒரு காலமும் அவர்களை விலை கொடுத்து வாங்குவது என்பது குழப்பவாதிகளுக்கு முடியாது. அப்ப ஏன் குழப்பம் வருகின்றது? இந்த உலகம் இஃப்தியார், வாழ்வதற்கு கொடுக்கப்பட்டது. இந்த இஃப்தியாரில் உலகத்தில் நேர்மையை கடைபிடித்து வாழ்வது இஸ்லாத்தின் கடமை, மூமினின் கடமை. முனாஃபிக்கிற்கென்று ஒரு வழி உண்டு. எதுக்கெடுத்தாலும் இன்னல் முனாஃபிகீன லகாதிபூன், பொய் தான் பேசுவாங்க. அவருடைய வாயில் வந்ததெல்லாம் தனக்கு ஒரு ஆங்காரமாக அகங்காரமாக அவர்கள் பேசும்போது நீங்கள் பார்க்கலாம், சிரிச்சுக்கிட்டே தான் பேசுவாங்க, மலுப்பி சிரித்து மலுப்புறாண்டான்னு சொல்லுவாங்க. அப்போ இத்தகைய நிலைகளில் மக்களுக்கு கொடுத்து விட்டு எப்படி நான் சொன்னது பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நாம் நவுது பில்லாஹி மின்ஹா, இது நல்லது இருந்தால் செயல்படுத்தவை, தீயது இருந்தால் பாதுகாரடா அல்லாஹ் என்று அவனிடத்தில் நாம் தற்காப்பு கேட்க வேண்டும். ஏண்டா எதுக்கெடுத்தாலும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் என்பதை மார்க்கத்தில் அல்லாஹ் சொல்லும்படியாக நம்ம கடமையாக ஆக்கியிருக்கான். தஅவ்வுது மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், எடுத்தெறியப்பட்டவன் ஷைத்தான். அவனை விட அறிவாளி, அவனை விட குழப்பவாதி, அவனை விட ஆதாரம் கொடுப்பதில் சிறந்த ஒரு துர்குண அறிவு யாருக்கும் கிடையாது.
அமா தௌஃபீக் இல்லா பில்லா, அல்லாஹ் அறிவித்தவங்களுக்கு தவிர. அப்போ இஸ்லாத்தின் வரும் ஆதாரங்கள் எல்லாம் ஆதாரம் என்று அல்லாஹ் அனுப்பவே இல்லை, விளக்கத்துக்காக சொல்லியிருக்கான். இதில் பார், குர்ஆனில் இதில் வருது, 101 வருது, 103 வருது, 71 வருது. நம்பரை சொல்கிறதுக்கு குர்ஆன் இல்லை. இவங்கள்ட்டெல்லாம் குர்ஆனை ஓத சொன்னீங்கன்னு சொன்னால் ஓத தெரியாது. ஏதோ ஒருத்தர் நம்பர் சொல்லி கொடுத்தாரு, இவர் சொல்கிறார் குர்ஆனில் 103 இப்படி ஆயத்து வருது தெரியுமா உங்களுக்கு? சரி அதை ஓது தம்பி. <laughs> நான் அரபி ஓதலைங்க. அவன் பார்த்தா விளம்பரம் பெருசாக இருக்கும். 3 நாளில் குர்ஆனை முடிக்கலாம், 3 கோடி வருஷத்தால் கூட உன்னால் முடிக்கவே முடியாது, அதனால தான் உனக்கு குர்ஆன் ஓத தெரியல. காரணம் என்ன? எஹ்தி மையஷா வ இலைஹி யுனீப். யாருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும் என்று நாடினானோ அவனை அல்லாஹ் தன் பக்கம் வச்சுக்கிறவான். அல்லாஹ்வின் பக்கம் உள்ளவர்கள் குழப்பத்தை உண்டு பண்ண மாட்டாங்க. இமாம்கள், முஃபஸ்ஸிர்கள், முஹத்திஸ்கள், சஹாபாக்கள், நம் முன்னால் வாழ்ந்த சுலஹாக்கள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள், இவங்கெல்லாம் குழப்பத்தை உண்டு பண்ணாங்க. மக்களுக்கு இதை செய்வதற்கு குர்ஆனில் இடம் உண்டு என்று சொன்னாங்க. ஷரியத்தின் சட்டங்களை விலக்கி வச்சாங்க. இமாம்களையும் ஷரியத்தின் சட்டங்களையும் ரொம்ப கேவலமாக பேசினாங்க. செக்ஸுக்கு முனைந்து பேசினாங்க. என்ன காரணம்? அவருடைய உள்ளங்கள் குஃபுர் அடைந்து மாசு பித்து பிடித்து கருத்து விட்டது. வஉலாயிக ஹுமுல் முஃப்ஸிதூன்ட்டான். எந்த சப்ஜெக்ட்லையுமே அவங்க என்ன முஃப்ஸிதுகளாக இருப்பார்கள், குழப்புவார்கள். அப்போ மூமினுடைய நிலை என்ன? மூமின்களை பற்றி குர்ஆன் என்ன சொல்லுது? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபமன் யுரிதில்லா, எடுத்தவனே அல்லாஹ் சொல்லிட்டான் பாருங்க. ஃபமன் யுரிதில்லா, யாருக்கு அல்லாஹ் ஐ யஹ்தியஹு யஷ்ரஹு சத்ரஹு லில் இஸ்லாம், இஸ்லாத்தில் நெஞ்சத்தை விரித்து கல்வி ஞானங்களை விளக்கங்களை கொடுத்து அமல் செய்ய வைக்க வேண்டும் என்ற ஹிதாயத்தை யாருக்கு அல்லாஹ் கொடுத்தானோ அவருடைய நெஞ்சங்கள் விரிவாகிவிடும். விளக்கத்தால் மலர்ந்து அமல் செய்ய முயற்சிப்பார்கள்.
யாருக்கு? ஃபமன் யுரிதில்லாஹ அன் யஹ்தியஹு யஷ்ரஹு சத்ரஹு லில் இஸ்லாம். இந்த மக்களுக்கு இஸ்லாம் யாருடைய நெஞ்சத்தில் நிறைந்து மலர்ந்து படர்ந்து நறுமணம் வீச ஆரம்பித்ததோ அவருடைய நெஞ்சம் ஹிதாயத்தின் பக்கம் சென்று விட்டது. அவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை நாடிவிட்டான். ஒரு காலமும் இவர்களை எவனாலும் கெடுக்க முடியாது. வமை யுரிது ஐயுலில்லஹு, யாரை அல்லாஹ் வழி கெடுக்க வேண்டும், குழப்ப வேண்டும், அவர்களும் குழம்ப வேண்டும் என்று நாடிவிட்டானோ, எஜஅல் சத்ரஹு லையிகன் ஹரஜா, கடுமையான குஃபுர் இருளை போட்டு அவருடைய நெஞ்சத்தில் கொஞ்சம் கூட பாசமில்லாமல் கதற கதற சத்தியத்தை மறைக்கும் நிலை உடையவர்களாக அவருடைய நெஞ்சங்களை அல்லாஹ் பூட்டி விடுவான். சத்தியத்திற்கு அவன் நெஞ்சம் ஒத்தே வராது. இப்போ இப்படி சொல்லும்போது நன்னூல் நன்னூலிகள்லாம் நாம் என்னத்தை சொல்கிறது? நமக்கு ஹிதாயத்திற்கா அல்லாஹ் ஹிதாயத்தில் நம்மை நிலைத்தாக்கட்டும் என்ற நிலையை நாம் கொண்டு வந்து அவர்களை பின்பற்றுதலிருந்து நாம் பின்வாங்கிவிட வேண்டும். எவனுடைய ஆதாரத்தை கொண்டும் இஸ்லாத்தில் வெற்றி இல்லை. எவனால் ஆதாரம் கொடுத்தாலும் அது இஸ்லாத்திற்கு ஒவ்வாது, அதன் மூலமாக வெற்றி கிடைக்காது. அவர்களெல்லாம் நெஞ்சத்தில் இருளடைந்து குஃபுர் அடைந்தவர்கள். கஅன்னமா யஸ்ஸஅது ஃபிஸ்ஸமா, நிச்சயமாக இந்த இருள் அடைந்தார்களே அந்த மக்கள் வானை நோக்கி சென்று விடுவதாக நினைத்து, ஏறுவதாக நினைத்து விளங்கியவாறு நடித்து கொண்டிருக்கின்றனர். கதாலிக்க இதுபோன்றான் யஜ்அலுல்லாஹு ரிஜ்ஸ அலல்லதீன லா யுமினூன், யார் ஈமான் கொள்ளவில்லையோ, ஈமானின் பக்கம் செல்லவில்லையோ அந்த மக்களை நஜீஸாக ஆக்கிவிட்டு நஜீஸான வாழ்வில் அவர்களை அல்லாஹ் மூழ்கடிச்சிருவான். இதுதான் முனாஃபிக்கீன்களுடைய நிலை. ஏண்டா முனாஃபிக்கீனை பற்றி சொல்லித்தானே, இன்னல் முனாஃபிக்கீன் அல்லா காதிபூன். இப்போ நான் முன்கூறிய ஆயத்தையும் இதுவரை சொன்ன ஆயத்தின் நிலைகளையும் எடுத்து நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். குழப்பக்காரர்களை கண்டிப்பாக அவர்கள் தரும் அவதாரங்களை கொண்டு ஆதாரங்களை கொண்டு நாம் பின்பற்றுதல் கூடாது. நஜீஸ்ன்ட்டான்ல.
அப்போ நமது வாழ்வில் தெளிவடைய முயற்சிக்கணும். அந்த தெளிவுதான் ரபியுல் அவ்வலின் மூல நிலைகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சரிதைகளை கேட்டு அதன் அடிப்படையிலே சென்று நல்ல பல அமல் செய்து மாநபியையும் அல்லாஹ்வையும் போற்றி புகழ்ந்து வெற்றியின் பாதையை நோக்கி செல்ல எஹ்தி மை யஷா வ இலைஹி யுனீப் என்ற ஆயத்தின் சொந்தக்காரர்களாக நாம் வாழ்வோம். வல்ல ரஹ்மான் நம்மை ஹிதாயத்தில் நிலைத்திருக்க அருள் பாலிக்கட்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.